ஒரு தவறான கொள்கையில் உள்ள ஒரு ஆள் அறிவிக்கிற Hadees, ஆனால் அவர் நாணய நேர்மையெல்லாம் கரெக்டாக இருக்கிறார். அவர் அறிவிக்கிற ஹதீஸ்கள் வந்து அந்த தவறான கொள்கைக்கு சார்பாக இருக்கும் என்று சொன்னால் அதை வந்து நம்ம ஏற்றுக்கொள்ளக்கூடாது. அது அர்ணாவுத்து சொன்னதை நான் எடுத்து காட்டியிருக்கிறேன். என் கருத்து அதுதான். ஷுஐபுல் அர்னாவுத் சொன்னதை நான் எடுத்து காட்டியிருக்கிறேன். என்னுடைய கருத்தும் அதுவாக ஏற்று தான் நான் சொல்லியிருக்கிறேன்.
பித்அத்வாதிகளுடைய அறிவிப்புல எது பித்அத்தை ஆதரிக்கிற மாதிரியான அறிவிப்பா இருக்குதோ அதை என்ன செய்யக்கூடாது, எடுக்கக்கூடாது. மற்ற அறிவிப்புகள் என்ன செய்யலாம், எடுக்கலாம் என்று மௌலவி PJ சொல்றாரு. இந்த வாதமே முதலாவது பிள்ளை. ஒரு சில அறிஞர்கள் அந்த கருத்துல இருக்கிறாங்க. பிள்ளை ஒரு சில அறிஞர்கள் அந்த கருத்துல இருக்கிறாங்க. பிள்ளை ஒரு சில அறிஞர்கள் அந்த கருத்துல இருக்கிறாங்க. பித்அத்வாதிகளுடைய அறிவிப்பை பொறுத்த வரைக்கும் அவர் நம்பகமானவராக இருந்தா அவருடைய அறிவிப்புகள் எல்லாம் என்ன செய்யலாம், எடுத்துக்கொள்ளலாம். ஆனா அவருடைய பித்அத்தை ஆதரிக்கிற மாதிரியான அறிவிப்பை என்ன செய்யக்கூடாது, எடுக்கக்கூடாது. ஒரு சில அறிஞர்கள் அந்த நிலைப்பாட்டில் இருக்கிறாங்க. ஆனா அவருடைய பித்அத்தை ஆதரிக்கிற மாதிரியான அறிவிப்பை என்ன செய்யக்கூடாது, எடுக்கக்கூடாது. ஒரு சில அறிஞர்கள் அந்த நிலைப்பாட்டில் இருக்கிறாங்க. ஆனா அவருடைய பித்அத்தை ஆதரிக்கிற மாதிரியான அறிவிப்பை என்ன செய்யக்கூடாது, எடுக்கக்கூடாது. ஒரு சில அறிஞர்கள் அந்த நிலைப்பாட்டில் இருக்கிறாங்க. ஆனா ஏகமனதாலாம் இல்ல, அறிஞர்கள் எல்லோருமே ஏகமனதால அந்த கருத்துல இல்ல.
அது ரொம்ப சிலர் சொல்கிறாங்கன்ற மாதிரி சொல்கிற அப்படி கிடையாது. மிக மிக அதிகமானவர்கள் தான் இதை சொல்கிறாங்க. இதை சொல்கிறாங்க, பிதத்வாதிகள் கொள்கை சார்ந்து அறிவிப்பார்களே ஆனால் அதை நீங்கள் ஏற்றுக்கிறாதீங்க, வேற கொள்கை சாராத விஷயத்தை அறிவித்து நம்பகமானவராக இருந்தால் ஏற்றுக்கிறங்க. அதுதான் மிக அதிகமானவருடைய நிலைப்பாடாகவும் கருத்தாகவும் இருக்கிறது. அதாவது அந்த கொள்கை கெட்டவராக இருந்தால் எல்லாத்தையும் ஏற்றுக்கிறாதீங்கன்னு ஒரு சாரார். அவர் பொய் சொல்ல மாட்டார்னு கன்ஃபார்ம் ஆச்சுன்னு சொன்னால் அவர் சொல்கிற எல்லா முஜாஹித் சொல்கிற மாதிரி இதையும் ஏற்றுக்கலாம். இதை சொல்கிற ஆளுக்கு என்ன, அபு ஹனிஃபா, ஷாஃபி, யஹ்யா இப்னு சயீத், அலி இப்னு 14 பேர் சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து ஃபர்ரகத்து தாயிஃபத்துன் உஹ்ரா, மூணாவது ஒரு கூட்டம் வேறுபடுத்தி காட்டுகிறது. பைன தாயத்தி கைரி, அந்த தவறான கொள்கைக்கு அழைக்கக்கூடியவர் அழைக்காதவர், அந்த கொள்கைக்கு பிரச்சாரம் செய்யக்கூடியவர் பிரச்சாரம் செய்யக்கூடாது அப்படிங்கிற வகையில் எடுத்துக்கொண்டு இப்போ மனூர் ரிவாயத் அனி தாயத்தி ஃபில் பிதாத்தி, பிதத்துக்கு அழைப்பு விடக்கூடிய ஒரு ஆளாக இருப்பார் ஆனால் அவருடைய ரிவாயத்தை ஏற்றுக்கூடாது, தூணகைரி மற்றவங்களுடைய இதை எடுத்துக்கலாம். அது யார் சொல்றாருன்னு கேட்டால் Ibn Mubarak, Ibn Mahdi, Ahmad ibn Hanbal, Yahya ibn Ma'in அவங்க சொல்றாங்க. மாலிக் இதை மாலிக் ரெண்டு கருத்து ஆயிடுச்சு. மாலிக் இமாம் வந்து இந்த கருத்தை ஏற்றுக்கொண்டாருன்னு சொல்லும்போது அவர் எதுக்கு வந்துடுறாரு, அந்த பிதத்வாதிகளுடைய சொல்ல வந்து பிதத்துக்கு சார்பாக இருந்தால் ஏற்றுக்கக்கூடாது. ஆனால் சரகு சுன்னாவில் பகவி இமாம் என்ன செய்யறாங்கன்னா மாலிக் இமாமுடைய அந்த கருத்தில் ஒரு சொல்லலை அப்படிங்கிற என்ன செய்யறாருன்னு கேட்டால் அவன் பிதத்துக்காரனா இருந்தால் எதுவும் நாசையிலாகவா அந்த கொள்கை சார்ந்து மக்கள் அழைக்கிற ஒரு நிலையில் உள்ளவனாக இருப்பானே ஆனால் அவன்கிட்ட ஏற்றுக்கிறாத. உலாபின் கதாபின் எக்கதிபி Hadees நாஸ், மக்களுக்கு அறிவிக்கிற செய்தியில பொய் சொல்லுவானே அப்படிப்பட்டவன்ட்ட நீ அறிவிக்காதே அப்படின்னு சொல்றாங்க. இப்னு ஹஜர் என்ன செய்யறான்னு கேட்டால் இந்த தவறான கொள்கை என்பதை ரெண்டாக நம்ம பிரிக்க வேண்டும். ஒருவனை காஃபிராக்கும் அளவு கூறிய அந்த கொள்கை இருக்கும் என்று சொன்னால் அவனுடைய நாம் நம்பகம் நாணயம்லாம் நீங்கள் பார்க்காதீங்க, அவன் எந்த ஒரு நாணயம் இருக்காது, பொய்யன் அவன், அதை நிராகரிச்சணுங்கிறார். அதே நேரத்தில் ஃபாசிக் பாவியாகிற அளவுக்கு உள்ளது என்னன்னு கேட்டால் அந்த ஹாரிஜியாக்கள், இந்த சாதாரண ராபிசியாக்கள், இல்லை மீறாத ராபிசியாக்கள் இவங்கெல்லாம் என்னங்கன்னு சொன்னால் அதில் வந்து ஒரு அவங்க தாவியல் பண்ணிக்கிறாங்க. அந்த அவங்க சொல்வதற்கு ஒரு ஆதாரம் வச்சிருப்பாங்க. அந்த ராபிசியா கொள்கையில் உள்ளவங்க சிலதை சொல்வார்களே ஆனால் என்ன செய்வாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி சில ஆதாரங்களை வச்சிருப்பாங்க. அப்படி இருப்பார்களே ஆனால் அவங்களுடைய இதை வந்து ஏற்றுக்கலாம், அவங்களுடைய இதை ஏற்றுக்கலாம்னு சொல்லிட்டார். எந்த அளவுக்கு சொல்றாருன்னு கேட்டால் வந்தா இப்னு ஹிப்பான் சொல்றாரு இஜ்மா அஹ்லி நக்லி அலை ஃபி தாவா நக்லி அலை, அதாவது இந்த கருத்துல வந்து இஜ்மா ஏற்பட்டுச்சுங்கிறார். இந்த மூணாவது கருத்தில் அறிஞர்கள்லாம் நினைச்சிட்டாங்க இஜ்மாவே இருக்குது, ஏகமானதான கருத்தா இதுதான் அவர் சொல்றார். ஆனால் ஏகமானது என்று சொன்னது சரியில்லைன்னு இப்னு ஹஜர் மாற்று கருத்து இருக்குதுல்ல, அது சரியில்லைன்னு மறுத்துறார். ஆனால் இப்னு ஏகமானதான கருத்துன்னு சொல்ற அளவுக்கு வந்து உள்ளதாக இருந்தால் ஏற்றுக்க கூடாது. அப்போ மூன்று கருத்து இருக்குதுன்னு சொல்லிவிட்டு இப்னு ஹஜர் என்ன செய்யறாருன்னா அழுதலுல் அக்வால், அந்த மூணு நிலைப்பாட்டில் வந்து அதுல நீதியான நேர்மையான சொல்லி என்னன்னு கேட்டால் இதுதான். யார் சொல்றாருன்னு கேட்டால் லிசான் மிசான்ல சொல்றாரு, குல்து ஹாதிஹி மசாலத்தும் கபீரத்தும், இது பெரிய ஒரு மசாலா, பெரிய ஒரு சட்ட பிரச்சனை. ஓஹி அல் கத்ரியூல் முத்தசிலியூல் ஜஹமியூல் ராஃபிலி, இந்த நாலு விஷயம், நாலு கட்சிக்காரங்க, கத்ரியாக்கள், முத்தசிலாக்கள், ஜஹமியாக்கள், ராஃபிசியாக்கள், இவங்கெல்லாம் இருப்பார்கள். ஆனால் இதா உலிம செய்து கோவில் Hadees, ஹதீஸில் அவர்கள் உண்மை சொல்வார்கள் என்று அறிவிக்கப்பட்டது ஆனால் ஓ தக்குவாஹு, அவங்களுடைய தக்குவா அறியப்பட்டு, தக்குவான வெளிப்படையான வார்த்தையை வச்சு தக்குவா அளவு தந்துறீங்க, வெளிப்படையான செயல்களை வைத்து தக்குவா அறியப்படுமையானால் உலமியக்கும் தாயன் இலா பிதத்தி, அவருடைய பிதத்தின் பக்கம் அழைக்கக்கூடியவர்களாக இல்லாமல் இருப்பாரேயானால் ஃபல்லதி அலைஹி அக்ஸர் உலமா, அதிக மெஜாரிட்டியான உலமாக்கள் இருக்கும் கருத்து என்னவென்றால் கபூலு ரிவாயத்திஹி, அவங்களுடைய ரிவாயத்தை ஏற்றுக்கொள்வதான். எப்போ ஏற்றுக்கணும்? அந்த பிதத்தின் பக்கம் அழைப்பாளராக இருக்கக்கூடாது, அப்படி இருந்தால் ஏற்றுக்கொள்ளணும். உள்ளவள் ஹதீதிஹி வந்து அது வந்து என்ன செய்யணும், அவருடைய ஹதீஸை வந்து அமல் செய்யலாம் அப்படின்னு சொல்றார். இப்னு ஹிப்பான் சொன்னதாக தாரீஹ் திகாத்தில் இருந்ததாக என்ன செய்றாங்க, எடுத்து காட்டுறாங்க. லைஸ பைன அஹ்லில் Hadees மின் ஐமத்தினா ஹிலாஃபுன், ஹதீஸ்கள் அறிஞர்கள் மத்தியில் எந்த ஒரு ஹிலாஃபும் முரண்பட்ட கருத்து கிடையாது. இதுல அன்ன சதுக்கல் முத்தகின இதாக்கான ஃபி பிதத்துன், ஒரு உறுதியான ஒரு உண்மையான ஒரு அறிவிப்பாளர் வந்து அவர்கிட்ட பிதத் இருக்குமேயானால் உளம் யகுன் எதுவும் இலைஹா, அதன் பக்கம் அவர் அழைக்கக்கூடியவராக இல்லாமல் இருக்குவேயானால் அன்னல் ஹெத்துஜாஜ பி அஹ்பாரி ஜாயிசுன், அவருடைய செய்திகளை சான்றாக கொள்வது ஜாயிஸ் கூடும். ஃபைதா தஆ இலா பிதத்திஹி, அவர் பிதத்துகளை அழைக்கக்கூடிய ஒரு சான்று உள்ளதாக இருக்குமே என்று சொன்னால் சகத்தத் ஹெத்துஜாஜி பி அஹ்பாரிஹி, அவருடைய செய்திகளை வந்து எடுத்துக்கொள்வது விழுந்து விடும், எடுத்துக்கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஹிலாஃபுமே இல்லைங்கிற இப்னு ஹிப்பான் சொல்றார். அறிஞர்களுக்கு மத்தியில் எந்த மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு அவர் சொல்றார். இப்படியாக நிறைய இருக்குன்னு வைங்களேன். இப்ப எதை வந்து ஹதீஸ்களை அறிஞர்கள் சரியான சொல் என்று சொன்னார்களோ அதை வந்து இவரின் பிழைங்கிறார். எதை பிழைங்கிறாரு? அது அதிகமான அறிஞர்கள் பல கருத்தை சொன்ன கூட மாறி வந்து சாரன்றாங்க, மாறி வந்துட்டாங்கிறாங்க. மாறி வந்துட்டு பொதுவாக ஏற்றுக்கொள்ளக்கூடாதுங்கிறதே தப்பு. ஏற்றுக்கலாம், உண்மையாளராக இருப்பாரேயானால் அவர் கொள்கை சார்ந்து அறிவித்தால் ஏற்றுக்கொள்ளக்கூடாது, கொள்கை சாராமல் அறிவித்தால் ஏற்றுக்கொள்ளலாம். இந்த விஷயம்தான் சரியான நிலைப்பாடு. இதில் தான் மெஜாரிட்டி மக்கள் இருக்கிறார்கள். இதில் தான் வந்து நேர்மையான சொல்லு அதிகமானவர் தான் சொல்கிறார்கள். இப்னு ஹிப்பானுடைய வாதப்படி இது இஜ்மாங்கிற அளவில் உள்ளது. இன்னும் இதில் யாருக்குமே கருத்து வேறுபாடு இல்லைங்கிற அளவுக்கு உள்ளது. இவ்வளவுக்கு உள்ள விஷயங்கள் என்ன செய்யறாங்கன்னா அதை சில பேர் சொல்லியிருக்கிறார் நழுவி விட்டுட்டு இவர் அந்த சில பேர் சொன்னது தான் ஏற்றுக்கிறார். இவர் யாரை முஜாஹித் வந்து எந்த சில பேர் ஒருத்தனை வந்து அவன் கொள்கை சார்ந்து அறிவிச்சாலும் ஏற்றுக்கணுங்கிறார்ல, இது ரொம்ப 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 மைக்ரோவில் உள்ள ஆளுக்கு சொன்னது. அதை அவர் ஏற்றுக்கொண்டது மட்டும் இல்லாமல் இத்தனை அறிஞர்கள் சொன்னதுக்கு மறுப்பு சொல்றார். பையனாப்ப என்ன கேட்கிறாரு? யாரு கேட்கிறாரு? இத்தனை அறிஞர்கள் அந்த ஹதீஸை உசூலை உண்டாக்கி இருக்கிறாங்க. இவர் வந்து இவர் ஒரு உசூலை புதுசாக கண்டுபிடிச்சிட்டு ஒருவரை நிராகரித்தால் பொய்யர்ந்து ஆகுமே. அப்ப இதெல்லாம் எனக்குள்ள கேள்வியா உங்களுக்குள்ள கேள்வியா? இவர் கேட்ட கேள்வி யாருக்குள்ள கேள்வி? எனக்குள்ள கேள்வியா? யாருக்கு? இப்னு ஹஜருக்குள்ள கேள்வி. அப்ப நீ வந்து அவனுடைய ஹதீஸை ஏற்றுக்கலாம் ஏற்றுக்க கூடாதுன்னு சொல்லுவாயானால் அவன் பொய்யன் ஆகுமே. இப்னு ஹஜர்ட்ட கேட்கறீங்க, இப்னு ஹிப்பான்ட்ட கேட்கறீங்க, ஜஹபிட்ட கேட்கறீங்க, அப்ப யஹ்யா இப்னு மஈன்ட்ட கேட்கறீங்க, அஹ்மது இப்னு ஹம்பல்ட்ட கேட்கறீங்க, யார்கிட்ட கேட்கறீங்க? இந்த அறிஞர்கள் எல்லாம் என்ன செஞ்சிருக்காங்கன்னா அவனுடைய கொள்கை சார்ந்ததை ஏத்துக்கிறாதுன்னு சொல்லிட்டாங்க. நீங்க என்ன சொல்றீங்க? அப்படி ஏத்துக்கிறாமல் போனால் பொய்யன் என்று ஆகிவிடுமே, பொய்யன் என்று ஆகிவிடும் என்றால் அவனுடைய எல்லா ஹதீஸையும் நிராகரித்ததாகிவிடுமே என்று விசித்திரமான வாதத்தை நீங்கள் கிளப்புகிறீர்களே. அப்ப என்ன நீங்க ஹதீஸ்களை பற்றி அறிந்திருக்கிறீர்கள்?